வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தலைவன் கோட்டை, தார்காபுரம், நெற்கட்டும் செவல், வெள்ளானை கோட்டை, வாசுதேவநல்லூர், புதூர், உள்ளார் மற்றும் சிவகாரி சிவகிரி உள்ளிட்ட பகுதிகளில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை இன்று நான்காவது நாளாக மேற்கொள்கிறார். அந்த வகையில் தற்போது நெற்கட்டும் செவல் பகுதிக்கு வந்திருக்கக்கூடிய aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு அப்பகுதி மக்கள், கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் உற்சாகமான வரவேற்பை அளித்து வருகிறார்கள். இன்னும் சற்று நேரத்துல அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மாமன்னர் பூலித்தேவன் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். அந்த காட்சிகளை நாம் தொடர்ந்து நேரலையில் பார்க்கலாம்.
வெள்ளைய வியாபாரி வேலையா சசிகலா மேடம் வாழ்க, சசிகலா மேடம் வாழ்க, சின்னம்மா வாழ்க, சின்னம்மா வாழ்க, நெற்கட்டும் சார்பாக சின்னம்மா வாழ்க. இது இதுவரை பொறுமையா இருந்துட்டீங்க, அமைதியா இருங்க. சின்னம்மா அவர்கள் வந்து இப்போ மாலை அணிவிக்க இருக்கிறார்கள். தாய்மார்கள் அனைவரும் பொறுமையா இருங்க. சின்னம்மா அவர்கள் புலித்தேவன் சிலை அருகில் போகிறார்கள். வெள்ளைய வியாபார வர்க்கத்தை ஏற்று வீர முழக்கமிட்ட மாமன்னர் புலித்தேவனுடைய சின்னம்மா வாழ்க, சின்னம்மா வாழ்க. அம்மா சின்னம்மா நல்லா ஐயா, எல்லா பொறுமையா இருங்க. அவங்க ரெண்டு வார்த்தை பேசுவாங்க. பொறுமையா இருந்தா அம்மா ரெண்டு வார்த்தை பேசுவாங்க. அவங்களுடைய வார்த்தையை அவங்களுடைய தாய் வீடு பொறுமையா இருப்பாங்க. எல்லாரும் பொறுமையா எல்லாரும் பொறுமையா இருந்துட்டு அதே போதும். எல்லாருக்கும் நன்றி. வந்த அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி. அம்மாவோட அம்மா பொறுமையா இருந்தா அம்மா பொறுமையா இருப்பாங்க.
அருணே, ஏய், இறங்கணும்னு வர சொல்லிடு. இறங்கணும்னு வர சொல்லிடு. அவங்க இறங்கணும்னு முன்னாடி போயிடணும்.